அப்ப நான் பண்ணது தப்புனா அவர் பண்ணது தப்புதான்.
வாழ்க்கை இப்படித்தான் தெரியுதா?
ஃபுட் ப்ளாகர் வாழ்க்கை.
சார், அந்த யாழ்ப்பாணத்தின் ஆட்டுக்கறியை பற்றி ஒரு பேட்டி ஒன்றில் கொடுத்திருந்தீங்க. அதுல அது என்ன
உலகத்திலேயே சுவைமிக்கது அது யாழ்ப்பாணம் ஆடு.
போஸுக்கு போனதாலே என்ன அனுபவம்?
இல்ல, bigg bossக்கு போனது அது ஒரு நாடகம். ஒரு தங்கச்சிக்கு தெரியாம ஒரு மாலை போட்டேன். அன்னைக்கு வந்து எல்லாரும் துஷ்யந்துக்கு ஒரு சிக்கன் பிரியாணி பாச. என்ன பெத்த தாயே. பொதுவாவே நான் பெண்களுக்கு மாலை போட்டாலும் அது ஒரு பிரச்சனை ஆகி போயிடும்.
மாலைக்கு வணக்கம், நான் தர்மா. நான் இப்ப எங்க நிக்கிறேன்னா யாழ்ப்பாணத்துல நிக்கிறேன். யாழ்ப்பாணத்துல இன்றைக்கு ரெண்டு நிகழ்வுக்காக வந்திருக்கேன். ஒன்று வந்து யாழ்ப்பாணத்துல வந்து சர்வதேச வர்த்தக கண்காட்சி இடம்பெற்று வருது. இப்ப நான் நிக்கிற இடம் பாத்தீங்கன்னு சொன்னா சேலம் ஆர்ஆர் பிரியாணி கடையில வந்து நிக்கிறேன். ஏன் இங்க நிக்கிறேன்னு சொன்னா பிரியாணி சாப்பிடுறதுக்காக ஒன்றும் வரையில. வெந்து தணிந்தது காடு, இந்த பேரை சொன்னால உங்களுக்கு ஞாபகம் வரும். கூல் சுரேஷ் அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருக்கிறார். அவரை பாக்குறதுக்காக தான் இங்க நிறைய பேர் உள்ளுக்கும் வந்து நிக்கிறேன். நானும் அதுக்காகத்தான் வந்து நிக்கிறேன். இப்ப நான் அவரை பார்த்து அவரோட கதைக்கு இன்றைக்கு வந்து காணொலியை பதிவிடுறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள்.
Jaffna Tharma சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சைட்ல உள்ள பெல் பட்டனை டிங் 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 பெல் அடிக்க மறந்துடாதீங்க. அப்பதான் அதுல நோட்டிபிகேஷன்லாம் உங்களை காட்டும்.
நாங்க உங்களுடைய மெக்கில குழி இருக்கோம். எப்ப மஞ்சள் வீரன் விரைவில்.
விரைவில் இன்னொரு அநேகமா ஏப்ரல்ல வரும்னு நினைக்கிறேன்.
விரைவில்
அப்டேட் உண்டு.
ஆமாப்பா,
பெரிய எதிர்பார்ப்போட இருக்கிறவன்.
யாழ்ப்பாணத்தை
வெந்து தணிந்தது காடு, மஞ்சள் வீரனுக்கு வணக்கத்தை போடு.
யாழ்ப்பாணத்து வணக்கத்தை.
இல்ல பாத்தீங்கன்னா இப்ப சேலம் ஆர்ஆர் பிரியாணி ஓனர் எல்லாம் வந்து நிற்கிறார். யாழ்ப்பாணத்துல பாருங்க, கூல் சுரேஷ் அண்ணாவோட வந்து
ஆமா ஆமா ஆமா,
அவருக்கான வரவேற்பு நிகழ்வு.
வாங்க தெய்வமே.
அவருக்கு இப்போது மாலை அணிவித்து வரவேற்கப்படுகிறது. மாலையை கண்டோன பயம் பெறு,
எங்கப்பா மாலா?
மாலையை கண்டோன பயம் பெறுதா?
ஒரே
நாங்க மலை
பொதுவாவே நான் பெண்களுக்கு மாலை போட்டாலும் அது ஒரு பிரச்சனை ஆகி போயிடும் இல்லையா?
மாலைக்கு
இல்ல, யாழ்ப்பாணத்துல உள்ளவங்க மனசு இதாதானே. வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? என்ன பெத்த தாயே நாகம்மா, நாகம்மா பேரு.
அம்மா போடு, அவங்களே போடு.
என்ன பெத்த தாயே. இல்ல, என்னை விட வயதில் மூத்தவங்க. நான் வந்து இவங்களுக்கு பேரன் மாதிரி இருக்கேனா என்னன்னு தெரியல.
யாழ்ப்பாணத்தின் அன்னை.
இதுக்கு மேல எனக்கு வெயிட்டே ஏறி போயிருண்டாவா. அம்மா பேர் என்னம்மா? செல்வராணி. பாத்தீங்களா, செல்வத்தை செழிக்கும் செல்வராணி.
ராணி.
ஆஹா ஆஹா, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வராணிக்கு எல்லாம் தலை.
தங்கச்சி உங்க பேர் நம்ம எங்க ஓடுறீங்க? இங்க வாங்க, இங்க வாங்கம்மா வாங்க. உங்க பேர் என்ன? சுஜிந்தர். உங்களுக்கு திருக்குறள் இல்லையா? உங்க பேர் என்னம்மா தங்கச்சி? அம்பிகா. ஓகே, ராதா அம்பிகா ஹீரோயின் இருக்காங்க இல்லையா? தம்பி உன் பேர் என்ன? அனுஷாந்த். அனுஷா துஷாந்த். Super super. சாப்பிட வந்திருக்கீங்களா? எனக்கு கொஞ்சம் சோறு தருவீங்களா? தருவீங்களா? தர மாட்டீங்களா?
உங்களை பார்க்க வந்தேன்.
தருவீங்களா? பாத்தியாப்பா, இதுதான்ப்பா யாழ்ப்பாணத்தோட மக்களோட இதுதான்.
மகிமை மகிமை.
வரும் தமிழ்ச்செல்வன் ஐயாவோட மனசு எப்படியா, மனசு இங்க இருக்கா, மனசு எப்படியா அதே மாதிரிதான் இந்த யாழ்ப்பாணத்துல உள்ள மக்களோட மனதும் பாத்தீங்கன்னாக்கா, வாங்க வீட்டுக்கு வாங்க சாப்பிட வாங்க அப்படின்னு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 வயசு கூட இருக்காது அந்த பையனுக்கு. இங்க வாடா தம்பி, இங்க வா, இங்க வாங்க.
சின்ன வயசுலயே cool suresh நான் ரசிகர்.
வா வா ஐயா, மாலை கொடுங்க. மாலை எப்படி
மாலைக்குள்ளால போடுதான் போல.
எனக்கு போடு. துஷ்யந்த், துஷ்யந்துக்கு ஒரு சிக்கன் பிரியாணி பார்சல்.
ஒரு வணக்கத்தை போடு.
ஆமா, venthuthaninthathukaadu. துஷ்யந்துக்கு வணக்கத்தை போடு. என்ன படிக்கிறீங்க? ஏபிசிடியா? என்னப்பா என்ன இவ்வளவு மொக்க வாங்கிட்டியா?
Please please
என்ன என்ன ஸ்கூல் படிக்கிறியா இல்லையா?
please.
என்ன class? Nursery. Okay, very good. Father, நேத்து நம்ம திருநெல்வேலியில சேலம் ஆர்ஆர் பிரியாணி தமிழ் செல்வன் ஐயா அவரு பாலாஜி எல்லாரும் சேர்ந்து நம்ம 300-400 பேக் கொடுத்தோம்ல, அதுல பேக் இருந்தா தம்பி கொடுங்க. இவர் படிச்சு டாக்டர் ஆகி இன்ஜினியர் ஆகி கலெக்டர் ஆகி முதலமைச்சர் ஆகி
இல்ல மாமா.
என்ன எல்லாம் எல்லாம்
எல்லாமே ஆவியா? எல்லாமே ஆயிடுவியா? ஆயிடுவானா தம்பியே சொல்லிட்டான்.
ஜனாதிபதி
ஆமா, ஜனாதிபதி, வருங்கால ஜனாதிபதி வாழ்க, வருங்கால ஜனாதிபதி வாழ்க.
வாங்க கேட்க.
அனுரா பார்த்தா பாவம்.
ஓகே தங்கச்சி, நீங்களாம் சாப்பிட வந்திருக்கீங்களா இல்ல?
அப்ப மஞ்சள் வீரர் என்ன மாதிரி? மஞ்சள் வீரர், மஞ்சள் வீரர்.
மஞ்சள் வீரன், மஞ்சள் வீரன், மகத்தான வீரன், மாவுக்கட்டு வீரன், இப்படி எல்லாம் பல பேர்ல வந்துட்டு இருந்துச்சு இல்லையா?
படம் எப்படி போகுது? படம் எப்படி போகுது?
நல்லா நல்லா போகுது, நல்லா போகுது. நல்லா வாங்க வாங்க வாங்க.
என்னடா இருக்கிறேன், நல்லா.
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களாம்மா? உங்க பேர் என்ன? ஆனலூசா. உங்க பேர் தங்கச்சி? அஸ்வினி. ஓகே.
நிமல். பாத்தீங்களா, ஒரு ஃபேமிலியோட நம்ம சேலம் ஆர்ஆர் பிரியாணிக்கு சாப்பிட வந்திருக்காங்க. இது வந்து தமிழர்களை நான் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த நேரத்துல உங்களை எல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு மகத்தான வாய்ப்பளித்த சேலம் ஆர்ஆர் பிரியாணி ஐயா தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களுக்கும் இந்த யாழ்ப்பாணத்துல இது ஸ்கூல் ரோடா, இது என்ன ரோடுன்னா
ஹாஸ்பிட்டல் மருத்துவமனை.
ஆஸ்பத்திரி வீதி, ஆஸ்பத்திரி வீதி.
ஆஸ்பத்திரி ரோடு, இந்த மருத்துவமனை வீதியில நல்லா புகழ்பெற்று இருக்கிற நம்ம சேலம் ஆர்ஆர் அதோட முதலாளி திரு பாலாஜி அவர்கள் மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஒரே ஒரு மாலை தான் இருக்கு. இந்தாங்க.
சொல்லிடுங்க.
போடு.
அதையே நோண்டி
இருவா
மஞ்சள் வீரன் வெட்டி வாக்குறாங்க, நாங்க வாரோம்.
தங்கச்சி, நல்லா படிங்க, சிக்கனம் ஒரு புடி புடிங்க. இதே ஹோட்டல்ல மஞ்சள் வீரன் படத்தோட வெற்றி விழாவை இந்த ஆஸ்பத்திரி ரோட்ல உள்ள சேலம் ஆர்ஆர் பிரியாணி அந்த கடையில தான் மகத்தான வெற்றி விழா கொண்டாட போறோம். நீங்க எல்லாரும் வந்துருங்க.
இது நான் அளிக்கும் வாக்கு வாக்கு வாக்கு.
ஆமா தங்கச்சி வாங்கம்மா. உங்க பேர் என்ன? பானுஷா. பானுஷாக்கு வெந்து தணிந்தது காடு. பானுஷாக்கு வணக்கத்தை போடு. நான் மாலையை போட்டாக்க தப்பாய் போயிடும். புரியுமா?
சர்ச்சைகளுக்கு சிக்கினார்.
எனக்கு போடுமா? ஏன்னா நான் மாலை போட்டாக்க அது பெரிய தவறாய் போயிடும்.
இல்ல, சர்ச்சையில் சிக்கினார் மஞ்சள் வீரன் பாலமாரு.
இருங்க, நான் இன்னொன்னு சொல்றேன். நான் உங்க இந்த நம்ம யாழ்ப்பாண மக்கள் வந்து எப்பவுமே உண்மையா நேர்மையா பேசிட்டு இருப்பாங்க. உங்களை பார்த்து நான் ஒரு கேள்வி ஒண்ணு கேக்குறேன்.
கேளுங்க
நான் ஒரு சின்ன பையன், ஒரு மீசா கொஞ்சோண்டு வளர்ந்துருக்கிற பையன். நான் வந்து தெரியாதனமாக, நீ சாட்சி கூட ஐயா இருக்காரு, அன்னைக்கு மேடையில நான் தெரியாதனமாக ஒரு அறியாத பையன், ஒரு சிறு வயசு பையன், ஒரு தங்கச்சிக்கு தெரியாம ஒரு மாலை போட்டேன்.
ஐயா.
அன்னைக்கு வந்து எல்லாரும் அதோ இதோன்னு சொல்லி எல்லாரும் குதிச்சிங்களே. ஒரு கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி இயக்குனர் மிஸ்கின் அவர்கள் பயங்கரமாக ஒருமையில சிலரை பேசியிருக்காரு, தகாத வார்த்தையில பேசியிருக்காரு, ஆத்தா அம்மா அவன் இவன் சொல்லி பேசியிருக்காரு, தண்ணி அடிக்காத ஆளை கூட தண்ணி அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது எந்த விதத்துல நியாயம்? நீயே சொல்லுமா, கொஞ்சம் முன்னாடி வாமா, நீயே சொல்லுமா தங்கச்சி, அது நியாயமா தர்மமா சொல்லுங்க.
போமா போ.
அப்ப நான் பண்ணது தப்புனா அவர் பண்ணது தப்புதான், நான் பண்ணது சரினா அப்ப அவர் பண்ணது சரிதான். அப்போ நீங்க வந்து ஒரு புகழ்பெற்ற ஆளு, நல்ல பணத்துல உள்ள ஆளு, பெரிய இயக்குனரு, பெரிய டைரக்டர் அப்படின்னா மட்டும் அவங்க பண்றதெல்லாம் சரி. என்னைய மாதிரி இந்த 6 மாசம் குழந்தை மாதிரி உள்ளவங்க தப்பு பண்ணாங்க உடனே அப்படின்னு சொல்லி நீங்க குதிச்சு எழுதுறீங்களா? அது ஏன்? யாழ்ப்பாண மக்களே, இன்னைக்கு சேலம் ஆர்ஆர் பிரியாணியில சாப்பிட வந்திருக்க மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க மக்களே, நீங்களே ஒரு நியாயத்தை சொல்லுங்க. அன்னைக்கு ஒரு மேடையில பத்திரிகைகள், ஊடக நண்பர்கள் எல்லாரும் இருக்கிற ஒரு மேடையில அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதற்கு நீங்க யாருமே கண்டனம் தெரிவிக்கவே இல்லை, இல்லையா?
தெரிவிக்கிறாங்க, உங்களுக்கு தெரியல
தெரிவிக்கல. தெரிவிச்சது யாருன்னா ஒரு கேமராமேன் அருள்தாஸ் அவர்கள், நடிகர் அவர்கள். அவர் தான் தன்னோட எதிர்ப்பை தெரிவிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் யூடியூப்ஸ்ல உள்ள சில அந்த இன்ஃபுளுன்ஸ் இதுல எல்லாம் இது பண்ணுவாங்களா, டிக்டாக் அதுல எல்லாம் அவங்க தான் கண்டனம் தெரிவிச்சாங்களே தவிர சினிமா நடிகர்களோ, சினிமா நடிகைகளோ, இயக்குனர்களோ, தயாரிப்பாளர்களோ, பத்திரிகைக்காரங்களோ, ஊடக நண்பர்களோ யாருமே எதுவும் தெரிவிக்கல. ஏன்?
நீங்க வளரல, வளரணும்.
பாத்தீங்களா? அப்ப வளர்ந்தவங்க சொன்னாக்கா அது சரி, என்ன மாதிரி வளராதவங்க சொன்னாக்கா தப்பா? இன்னமும் நான் சொல்றேன், மேடை நாகரிகம் கருதி யாராக இருந்தாலும், புரியுதுங்களா, யாராக இருந்தாலும் அந்த மாதிரி தவறாக பேசாதீங்க. உங்களுக்கு இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் அது இருக்கு இது இருக்கு, நாலு சவத்துக்குள்ள பண்ணுங்க, அதை பேசுங்க, அது தப்பு இல்ல, புரியுதுங்களா? இந்த நேரத்துல இந்த யாழ்ப்பாண மக்களின் மூலமாக உங்களுக்கு தெரிஞ்ச கருத்தை நீங்க சொல்லுங்க. ஒருவேளை நானே தப்பு பண்ணியிருந்தாலும் அந்த தப்பை நீங்க ஓப்பனா சொல்லுங்க, நானும் திருத்திப்பேன், சரிங்களா? நீங்க பாட்டுக்கா ஏதோ ஒண்ணு பேசிட்டே போவீங்க. அது வந்து இப்ப என் வீட்டுல உள்ள சின்ன குழந்தைகள், ஐயாவோட பேர குழந்தைகள், இந்த தம்பி கல்யாணம் ஆயிடுச்சா
இல்ல எடிட்டா எடிட்டா.
இனிதானா?
ஓ
இந்த மாதிரி உள்ளவங்க அந்த மாதிரி சின்ன சிறுசுங்கெல்லாம் பார்த்தாக்க அவங்களோட மனநிலை என்ன ஆகும்? நம்மளும் அப்ப இந்த மாதிரிதான் பேசலாம் போல அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அதனால தயவு செய்து மேடை நாகரிகம் கருதி இந்த மாதிரி திரு மிஸ்கின் அவர்களே, தயவு செய்து இந்த மாதிரி இனி அடுத்து வரும் மேடைகள் இந்த மாதிரி பண்ணாதீங்க. என்ன மாதிரி இழிச்சவாயன், cool suresh மாதிரி இழிச்சவாயனா இருந்தாக்கா நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, அப்படித்தானே அர்த்தம். இந்த பொறுப்பை நான் இலங்கை மக்கள்கிட்ட, இந்த யாழ்ப்பாண மக்கள்கிட்ட இருந்து, இந்த சேலம் ஆர்ஆர் பிரியாணி கடையில இருந்து நீங்க நான் சத்தியமா சொல்றேன், நீங்களும் இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்க, சரிங்களா?
கேட்கட்டும் வாங்க.
என்ன ஒரு கேள்வி உங்களுக்கு, இந்த cool suresh என்ற பேர் எப்படி வந்தது?
பார்த்தா தெரியலையா? நான் எப்பவுமே கூலா தான் பேசுவேன், குளு குளுன்னு தான் பேசுவேன், தண்டனக்கான் என் தலைவன் தான் பேசுவாரு.
ஏ டண்டனக்கா, ஏ டண்டனக்கா,
அதுக்கு காரணம் என் தலைவன் தான். என் தலைவனை பார்க்கும் போது நான் எப்பவும் குளு குளுன்னு தான் இருப்பேன், பல பலன்னு தான் இருப்பேன், மலமலன்னு தான் இருப்பேன், வலுவலுன்னு தான் இருப்பேன். அதனால இதுக்கு கூல் சுரேஷ்னு பேரு வந்துச்சு, சரியா?
உங்களோட bigg boss அனுபவம் என்ன? உங்களோட பிக் பாஸுக்கு போனதால என்ன அனுபவம்?
இல்ல, பிக் பாஸ்க்கு போனது அது ஒரு நாடகம், புரியுதுங்களா?
வாழ்க்கையோட நாடகம் ஓடு.
ஊரை ஏமாத்துறது, புரியுதுங்களா? நல்லா இருக்க மக்களை எல்லாம் கெடுக்கிறது. இப்ப இந்த தம்பி வந்து பாக்கிறதுக்கு நல்ல பையன் மாதிரி இருக்கான், ஆனா இவன் மனசுல ஒரு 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 வஞ்சத்தை விதைச்சு இவனோட வாழ்க்கையை கெடுத்து இவனை யாருமே கல்யாணம் பண்ண விடாம இவனை வந்து எந்த வேலை வெட்டிக்கும் போக விடாம அப்படி ஒரு கெடுத்து குட்டி சாவராக்குற ஒரு நிகழ்ச்சி தான் இந்த bigg boss.
கடைசியா அவரை
புரியுதுங்களா? இதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. நான் எப்படி சொல்றேன்னாக்கா, நான் உள்ள போயிட்டு வந்தவன் உண்மையை மட்டும்தான் பேசுவான். அந்த cool suresh இந்த நாக்கு உண்மையை மட்டும்தான் பேசும். புரியுதுங்களா? இந்த நாக்கு சேலம் மாறார் பிரியாணியை சாப்பிட்டு வளர்ந்த நாக்கு. அதனால உண்மையை மட்டும்தான் பேசும். bigg boss என்பது அது ஒரு நிகழ்ச்சியாக பார்த்துட்டு அப்படியே மறந்துட்டு போயிருங்க. அது உள்ள நடக்கிற நிகழ்ச்சிகள் எல்லாமே அது ஸ்கிரிப்ட்லாம் இல்ல, உண்மையில நடக்கிறது. ஆனால் நீங்க அங்க போனோம்னா உங்களோட ஒரிஜினல் கேரக்டரா மாறிடுவீங்க. உங்க உள்ளுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வெளியில வரும். இந்த மாதிரி நல்ல தம்பி ஒரு பேர் எடுத்தவன் எல்லாருமே அங்க உள்ள போயிட்டு வந்தாங்க. அதோட இவனுக்கு 100 வயசு ஆனாலும் கல்யாணமே ஆகாது, வேலை வெட்டியா கிடைக்காது. சோத்துக்கு நீ லாட்டரி அடிக்கணும், கடைசியில சோறுக்கு நீ சேலம் மாறார் பிரியாணிக்கு தான் வந்தாகணும்.
சோறு.
அண்ணா, நீங்க அந்த சவுக்கால் அடிக்க உங்களுக்கு வந்து உடம்புல நோய் இல்லையா?
என்னது சவுக்கால் அடிக்கிறது அது எதுக்குன்னாக்க, அந்த காலத்துல நீங்க பாத்திருப்பீங்க, வாங்க, அந்த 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 காலத்துல நீங்க பாத்திருப்பீங்க, அந்த காலத்துல நீங்க பாத்திருப்பீங்க.
சவுக்கால் அடிக்க
இப்ப நீங்க கோயிலுக்கு போயிட்டு சவுக்கால் அடிப்பாங்க. அது ஏன்னாக்கா உங்களுக்கு பிடித்திருக்கிற அந்த கெட்ட இதுல சொல்லுவாங்க இல்லையா, அந்த பீடை அது இதெல்லாம் போறதுக்காக சவுக்கால் அடிச்சிருப்பாங்க, பாத்திருப்பீங்க இல்லையா?
ஆமா ஆமா.
சோ அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்காக பண்றதுதான் அந்த சவுக்கால் அடிக்கிறது. ஆனா அதை வந்து வேற மாதிரி வேற மாதிரி திரிச்சுட்டாங்க. இன்னைக்கு யாழ்ப்பாணத்துக்கு வந்து இங்க வந்திருக்கிற ஃபேமிலியை சந்திச்சதுல ரொம்ப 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 சந்தோஷம். வாங்க பிரதர், உங்க பேரு? ரூபன். வெந்து தணிந்தது காடு, ரூபனுக்கு வணக்கத்தை போடு. பிரதர் உங்க பேரு? பால்ராஜ். இந்த நேரத்துல நான் ஒரு உண்மையை சொல்ல வேண்டிய நேரம். இவர் வந்து எனக்கு ஒரு விதத்துல மச்சானா வருவாரு. ஏன் அப்படின்னாக்க, என் தங்கச்சி வீட்டுக்காரோட பேரு பால்ராஜ், சரிங்களா? இந்த நேரத்துல அதை நான் பதிவு பண்ணிக்கிறேன். பிரதர், உங்க பேரு? ஆனந்த். ஆனந்த் தம்பி பேரு ஆனந்த். வெந்து தணிந்தது காடு, பால்ராஜுக்கு ஆனந்துக்கு வணக்கத்தை போட. அப்படி கொடுக்க எனக்கு போடுங்க சார். உங்களுக்கு கொடுத்தத உட்காருங்க சார், உட்காருங்க. உங்களுக்கு கொடுத்ததை திருப்பி எனக்கு போடுவீங்கன்னு தான் கொடுத்தத. பாப்பா உங்க பேர் என்ன? பேர் வைக்கலையா? பேர் என்ன? இந்த பாப்பாக்கு என்ன பேர் வைக்கலையா? நானே ஒரு பேர் வைக்கிறேன், ஆருஷ். ஆருஷ் தானே உன் பேர்? ஆருஷா, ஏழுசா, எட்டுசா? ஆருக்ஷன். படிக்கிறீங்களா? உங்க பேர் என்ன பாப்பா? உங்க பேர் என்ன? என்ன பேரு? மிதுன். உங்க பேரு? Mister Balaji, please come on stage please. Mister father, please come on stage please.
Yes yes.
வாங்க வாங்க சார், வாங்க சார்.
வாங்க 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 வாங்க. எங்க விடுங்க அம்மா, எங்கம்மா சார்? நீங்க எடுங்கம்மா, நீங்க எடுங்க, அத அவர்கிட்ட கொடுங்க.
சார், அந்த யாழ்ப்பாணத்தின் ஆட்டுக்கறியை பற்றி ஒரு பேட்டி ஒன்றில் கொடுத்திருந்தீங்க. அது
உலகத்திலேயே சுவைமிக்கது அது யாழ்ப்பாணம் ஆடு.
என்ன காரணம்?
சுவை, இயற்கையான உறவு முறை, அந்த மண் வளம் இங்கே இருக்கும் கொடிகள் செடிகளுடைய சுவை, அத்தகைய செடிகள் இங்கே நிறையவே இருக்கு. ஆட்டுக்கு பிடித்தமான ஒரு மூலிகைகள் நிறைய தொழிற்சாலைகளோ ஒரு தூய்மையான பகுதி இது. அதனாலேயே அந்த சுவைக்கு காரணமாக இல்லை. இயற்கை எளிமைக்கு கொஞ்சம் எழில் மிகுந்த நகரம் யாழ்ப்பாண நகரம். இன்னும் இங்கே அசுத்தங்கள் எதுவும் இல்லை. இயற்கை முறையில் ஆடுகள் நல்லா பராமரிக்கப்பட்டு இருக்கிற வசியம்னு தான் நினைக்கிறேன். அதே போல் யாழ்ப்பாணத்தில் தான் நம்மளுடைய பனைமரத்துக்கும் பேர் போனது. பனக்கருப்பட்டி, பனக்கிழங்குங்க ஒன்று நீங்கள் தான் அதிகமாக உணவுறீங்க. உங்களுடைய பழக்கம் அந்த நீங்கள் எங்கள் மாவட்டத்தில் வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி சைடெல்லாம் பனைமரங்கள் நிறையா இருக்கும், சேலம் மாவட்டம் தான். அதே போல் இங்கே இருக்கும். எனக்கு திருநெல்வேலியை பார்த்தது போலவே அதுபோல் இங்கே அது மட்டும் இல்லை, யாழ்ப்பாணம் முருங்கைக்காயும் உலக ஃபேமஸ் உண்டு உங்களுக்கு. அதே போல் நேற்று நாங்கள் இங்கே வந்து நம்ம ஃபாதர் மூலமாக பள்ளியில் நமக்கு திருநெல்வேலியில் அமைஞ்சிருக்கிற அது இருக்க ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு எல்லோருக்குமே table, chair, carrom board, bag, school bag, biryani Yazhpanam நம்ம கடையிலேருந்து சேலம் மாறாவிலேருந்து வழங்கணும். அதுக்காக தாங்க நான் வருகை புரிஞ்சிருந்தேன். இன்னும் ஃபாதர் வந்து இந்த கொஞ்சம் விபதங்கள்லாம் இருக்காங்க போரில் இருந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் தையல் மிஷின் வேணும்னு கேட்டிருக்காரு. இன்றைக்கி தான் அந்த கோரிக்கை எனக்கு வச்சார். நான் உடனே அதை ஏற்றுக்கொண்டு அன்னைக்கும் பிரியாணியோடவே தையல் மிஷின் வழங்கணும்னு சொல்லியிருக்கேன். நான் ஊருக்கு போயிட்டு வந்து அப்போ பார்த்து அதை வழங்கிருக்கிறோம். இப்படி நலத்திட்ட உதவிகளில் தொடர்ந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தில் ஈடுபடுவோம். ஏன்னா நான் சொல்லியிருக்கேன், ஆண்டவரும் மக்களும் கொடுத்த வாழ்க்கை இதுன்னு. அது மக்களிடத்திலே கொண்டு சேர்க்கணுங்கிறது என்னுடைய நோக்கம். இளைஞர்கள் எல்லாம் உழைப்பில் கவனம் செலுத்தி தன்னம்பிக்கையோடு இருக்கணும். யாரை வேணாலும் நேசிங்க, அவங்களே உங்கள் வாழ்க்கை கிடையாது. நீங்கள் உங்கள் உழைப்பு மேலேயும் உங்களுடைய தொழில் மேலேயும் அதிக கவனம் செலுத்தினாதான் உங்களுக்கு வெற்றி. யாரும் நம்ம வாழ்க்கையை கொடுத்துட முடியாது. வாழ்க்கையை நம்ம தான் உருவாக்கிக்கணும்னு தான் சொல்லுவான். தன்னம்பிக்கையோட வெற்றியோட நீங்களாம் நடைபோடணும். எதிர்காலத்தில் மிகப்பெரிய ஒரு நகரமாக ஒரு சிங்கப்பூர் போல இந்த நகரம் வளர்ந்து வாழ வேண்டுங்கிறது என்னுடைய கனவே, யாழ்ப்பாண நகரம். அதனால தான் நான் கொழும்பில் கடந்தரிடம் முதலில் யாழ்ப்பாணத்தை தேர்ந்தெடுத்தோம். என்னை சார்ந்து தமிழகத்திலிருந்து இப்போ அடுத்தது கூட ஒரு நிறுவனம் வந்திருக்குது, ஒரு பிரியாணி நிறுவனம் வந்திருக்குது. இது போல் நிறையா வரணுங்கிறது என் அன்பான வேண்டுகோள். நிறைய பேர் தமிழக தொழிலதிபர்கள் இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் தங்களுடைய பணத்தை இங்கே விதைக்கணும். இங்கே இருக்கிற பணத்தை அங்கே எடுக்கக்கூடாது. ஏன்னா இங்கே எல்லாமே மலிவு தான். நம்மளுடைய ஒரு ரூபாய் இங்கே 3 ரூபா 65 காசுங்கிற அளவில் இருக்குது இன்னைக்கு மதிப்பீட்டில். அதனால் எல்லா நிலங்களும் நிறையா விற்பனைக்கு இருக்குது. நிறையா தொழிலதிபர் வந்து இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம தமிழோட பங்கெடுத்து இந்த யாழ்ப்பாண வளர்ச்சிக்கு பங்கு புரியணும். அது உதாரணமாக எங்கள் சேலம் மராரும் இருக்குது. அதுக்கு எல்லா தொழிலதிபர்களும் எங்கள் கவனம் செலுத்தி அன்பான வேண்டுகோள். நிறைய டூர் வாங்க. யாழ்ப்பாணத்தில் கண்ணகி அம்மாள் கோயிலை 100 கோடியில் கட்டியிருக்காங்க இந்த ஊர் பணத்தில்.
நெடுந்தீவா? எந்த தீவு? புங்குடி தீவில் ரொம்ப அற்புதமான கோயில். எல்லாருக்கும் நல்லூர் கந்தசாமி கோயில் தான் அங்கே வந்தால் பார்ப்பாங்க. அதை தாண்டி இப்போ கண்ணகி அம்மாள் கோயில் மிக பிரம்மாண்டமான ஒரு கோயில் அமைச்சிருக்கிறாங்க. அது ரொம்ப வியந்து போய் நான் பார்த்தேன். எல்லாரும் தமிழகத்திலேருந்து வந்து இந்த கோயிலில் தரிசனம் பண்ண அன்பான வேண்டும். அந்த விமான நிலையத்தை போய் பாருங்க. பிரேமதாஸ் விமான நிலையத்தை, பண்டாரநாயகி விமான நிலையம், இந்த jaffna ஏர்போர்ட்டு ஒன்றா ஒரு டீ காப்பி கூட அங்கே வழி கிடையாது. இன்னும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பாத்ரூமில் தான் ரெண்டு பேரும் ஆணும் பெண்ணும் போயிட்டு இருந்தாங்க. இப்போதான் ஒரு பாத்ரூம் எக்ஸ்ட்ரா கட்டியிருக்கிறாங்க. jaffna ஏர்போர்ட்டுக்கு இந்திய கவர்மெண்ட் 200 கோடி கொடுத்துருக்கு. காங்கேயம் துறைமுகத்துக்கு 3500 கோடி கொடுத்தோம். இந்தியா என்ன அமைச்சிருக்கிறாங்கன்னு போய் பாருங்க. அங்கே முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்குது. நான் இது விவாதத்துக்கு வரல. யாழ்ப்பாணம் இன்னும் வளரணும். இந்த மாதிரி கருத்துக்களுக்கு இப்போ ஒருத்தர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இங்கிருந்து பணத்தை எடுக்க முடியுமா? இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்குன்னு ஒரு வேணுமில்ல, அவங்களுக்குன்னு ஒரு லாபம் வேணுமில்ல. அப்போ இன்னும் ஒரு தொழிற்சாலை வந்தால் தானே உங்கள் நாடு நல்லா இருக்கும். நீங்கள் கொழும்போட ஒப்பிட்டு பாருங்க, எத்தனை பின்னடைவில் நம்ம இருக்கிறோம்ட்டு. இன்னும் ரெகுலர் விமானம் கூட கொழும்புக்கு யாழ்ப்பாணத்துக்கு விடலை. ரயில கூட இப்போதான் ஏதோ சரி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். போக்குவரத்து கூட என்ன வளர்ச்சி இருக்கு. இன்னைக்கு வந்திருக்க புதிய ஜனாதிபதி சமத்துவத்தோடு நடந்த யாழ்ப்பாண வளர்ச்சிக்கு இந்திய இலங்கை கவர்மெண்ட்டு கண்டிப்பாக கவனம் செலுத்தணும்னு தான் என்னோட வேண்டுகோள். இன்னும் கல்லூரிகள் வேணும், இன்னும் தொழிற்சாலைகள் வேணும், வேலை வாய்ப்பு பெறுவதற்கு பிள்ளைங்களுக்கு இங்கே நிறைய முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஏன்னா போர் முடிந்து 17-18 ஆண்டுகள் ஆச்சு, அதையே பிடிச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. மறு சுழற்சிக்கு இன்னைக்கு பிறந்த பிள்ளைங்களுக்கு 17-18 வயசுல இருக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் அந்த வரலாறுக்கு சம்பந்தமே கிடையாது. அவங்களெல்லாம் எதிரிகளாக கருதக்கூடாது. சொந்த மக்களை சமமாக நடத்தி யாழ்ப்பாண வளர்ச்சியில மிக கவனம் எடுக்கிறோம். உலகத்தில் வாழ அனைத்து தமிழர்களுமே யாழ்ப்பாணத்தை தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம். நம்ம நகரம் இது, நம்ம மண்ணு, அந்த வேகம் வேகம் எனக்கு உண்டு உள்ளத்துக்குள்ள. அதே போல எல்லாருமே கவனம் செலுத்த நான் வேண்டுகிறேன். இன்னும் வளரணும், இங்க இல்லாதது இருக்கக்கூடாது. யாழ்ப்பாணத்துல இருந்து எல்லாம் கிடைக்கணுங்கிறத என் அன்பு வேண்டுகோள். இதெல்லாம் பத்தாது. இங்க இருக்கிற பணம் போயிட்டு பணத்தை போடாம யாரும் எடுக்க முடியாது. அப்படி ஒரு பணம் இந்த பகுதியும் இல்லை. இது ரொம்ப கஷ்டத்துல இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பொருளாதாரம் இருக்கிறதே 10 லட்சம் மக்கள் தான் யாழ்ப்பாணத்தை சுற்றி இருக்கிறார்கள். எவ்வளவு பேர் வறுமை கொண்டு கீழே இன்னைக்கு இருக்காங்க. ஒதுக்கி நீங்களே வந்து என்னை பேட்டி கண்டு என் கருத்துக்களை பதிவு பண்ண உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துலையும் நன்றியும் மீண்டும் ஒரு முறை நம்ம தமிழ் பிள்ளைகளை பதிவு செய்து கொள்கின்றேன்.
முதலில் உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த பொங்கல் வாழ்த்துக்களையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம் தமிழ் தாய் உறவுகளான இலங்கை யாழ்ப்பாணத்தில் உள்ள உங்களை சந்திக்க வந்ததில் இந்த cool suresh ரொம்ப சந்தோஷப்படுறேன். என்னோட ஃபோன் நம்பர் 9566268172. எதற்காக என்னோட ஃபோன் நம்பர் நான் சொல்கிறேன் அப்படின்னாக்க, நிறையா பேர் என்னோட பேரை பயன்படுத்தி சில திருட்டு வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
அந்த மாதிரி தவறுகள் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்றக்காதான். ஏன்னா சில பேர் எனக்கு cool suresh தெரியும், நான் அவர்கிட்ட சொல்லி உங்களுக்கு சினிமாவில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சில பேர் ஏமாத்துறாங்க. சில பேர் எனக்கு கூல் சுரேஷை தெரியும், அவரை வந்து எங்கள் வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு இல்லை மற்ற நிகழ்ச்சிகளுக்கு காலேஜ் ஈவெண்ட்டு அந்த மாதிரி நிகழ்ச்சிக்கெல்லாம் நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி பணம் பறிப்பதாக சில தகவல் வருது. அவங்க பணத்தை ஏமாந்ததுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் தான் என்கிட்ட தகவல் சொல்கிறாங்க. ஏன்னா நான் பல வெளியிடங்களுக்கு பல இடத்துக்கு ஆடியோ ரிலீஸு ஃபங்க்ஷனு அதெல்லாம் போகிறதுனால அந்த இடத்துல நிறையா பேர் என் கூட ஃபோட்டோ எடுப்பாங்க. அந்த ஃபோட்டோவை அவங்க காமிச்சு எனக்கு கூல் சுரேஷை தெரியும் அப்படின்னு சொல்லி சில திருட்டு வேலைகள் பண்ணுறதா எனக்கு தகவல் வந்துச்சு. அதனால் அந்த மாதிரி தகவல் எதுவும் வந்தாக்கா என்னை நேரடியாக தொடர்பு கொண்ட பிறகு அது உண்மையாக பொய்யான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. 9566268172 இதுதான் என்னோட கான்டாக்ட் நம்பர். இன்னைக்கு இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் சேலம் ஆர்ஆர் ஐயா தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களுடைய கடையான இங்கே jaffnaல இருக்கிற நம்ம சேலம் ஆர்ஆர் கடைக்கு தான் வந்திருக்கேன். வந்ததுக்கான ஒரு முக்கியமான காரணம், இந்த சேலம் ஆர்ஆர் ஹோட்டலையும் தாண்டி நல்ல ஒரு மனிதாபிமானம் உள்ள ஒரு மனிதரான திரு தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்கள் இன்னைக்கு யாழ்ப்பாணம் அருகில் உள்ள திருநெல்வேலி அந்த ஏரியாவில் ஒரு 200-300 பள்ளி குழந்தைகளுக்கு இலவச பாட புத்தகங்கள், பையி, ஸ்கூல் பேகு, டேபிள், சேரு, அப்புறம் பிரியாணி, நல்ல சுவையான உணவு பிரியாணி, ஐஸ்கிரீமு, கேசரி, ஸோ இந்த மாதிரி எல்லாமே கொடுத்து பொங்கல் விழா அங்கே பொங்கல் வச்சு நல்லா சிறப்பாக அந்த மக்களை வந்து மகிழ்விச்சோம். ஏன்னா ஏதோ இன்னைக்கு பிறந்தோம் வளர்ந்தோம் அப்படின்னு இல்லாமல் இறந்த பிறகும் நம்மளை பற்றி பேசி கொண்டு தான் இருக்கவன் இப்படி ஒரு மனிதனா அப்படின்னு எனக்கு தெரிந்து இதற்கு முன் நம் இதே srilankaல பிறந்த நமது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள், அதன் பிறகு நான் மதிக்கும் கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள், அதன் பிறகு வாழ்ந்து கொண்டிருக்கும் நமது சேலம் ஆர்ஆர் பிரியாணி ஐயா தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களை தான் நான் நேரடியாக பார்க்குறேன். இதை நான் வந்து ஏதோ உங்களுக்கு வீடியோ மூலமாக பேசுறதுக்காக ஏதோ ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு நினைக்க வேணாம். உங்களுக்கே தெரியும், நிறையா பேர் சொல்லுவீங்க, ஆனால் நீங்கள் வந்து உங்கள் மனசில் பட்டதை நீங்கள் பாட்டுக்காக ஓப்பனாக எந்த இடமா இருந்தாலும் அடித்து பேசிட்டு போயிருவீங்கண்ணா அப்படின்னு நீங்கள் நிறையா இடத்துல நீங்கள் சொன்னதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதனாலே நான் நிறையா இடத்துல முடிஞ்ச வரைக்கும் நான் பொய்யே பேசுறதில்ல. பொய் பேசுவதனால் அது வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அது இல்லாமல் அந்த ஒரு பொய் பேசினாக்க அந்த பொய்யை மறைப்பதற்காக இன்னமும் பல பொய் பேச வேண்டியது இருக்கும். அதனால இந்த ஒரு நேரத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு உலகமெங்கும் பரவி இருக்கிற நம்ம சேலம் ஆர்ஆர் பிரியாணி அவர்களுடைய கிளையும் இங்கே யாழ்ப்பாணத்தில் இருக்கு அப்படின்றதுல ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய பேர் சாப்பிட்டவங்களாம் சொன்னாங்க நல்லா இருக்கு, அருமையா இருக்கு அப்படின்னு. எதற்காக உணவுக்கு மட்டும் ஐயா இம்பார்ட்டன்ட் தராரு அப்படின்னாக்க, அவர் சிறு வயதாக இருக்கும்போது சாப்பாட்டுக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டவர்.
சாப்பாட்டுக்கு அவ்வளோ கஷ்டம். எனக்கு சொல்லும் போதே ஒரு மாதிரியாக இருக்குது. நேற்று கூட சொல்லிட்டு தான் வந்தார். சாப்பாட்டுக்கு சிறு வயதாக இருக்கும்போது அவ்வளோ கஷ்டப்பட்டேன். நானே ஒரு தள்ளு வண்டி கடை வச்சு அரிசி வாங்கிறதுக்கு கூட காசு இருக்காது. நான் கடனாக வாங்கிட்டு வந்து அதை சமைச்சு அதை அந்த சாப்பாடை விற்று அந்த காசை எடுத்து போய் கடைக்கு கொடுப்பேன். இப்படி நான் கொடுக்குறத பார்த்து மளிகை கடைக்காரர் என் மீது ஒரு நம்பிக்கை வச்சு, இல்லை தம்பி நீ எடுத்து போய் முதல்ல சமைச்சு வியாபாரம் பண்ணிட்டு அப்புறம் வா அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல மனிதர், அந்த மளிகை கடைக்காரர் மாதிரி நல்ல மனிதர் இவர்களை சுற்றி இருந்ததால தான் இன்னைக்கு உலகமெங்கும் பரவி இருக்கிறது நம்மளுடைய சேலம் ஆர்ஆர் பிரியாணி அவர்கள். ஸோ ஐயா அவர்கள் மூலமாக இன்னைக்கு பாலாஜி அவர்கள் தான் இந்த கடையோட முதலாளி இந்த பிரான்ச்சுக்கு. ஸோ அவர்கள் மூலமாக நமது இலங்கை மக்களை, யாழ்ப்பாண மக்களை, தமிழ் உறவிகளை, தங்கச்சிகளை, தம்பிகளை, அண்ணங்களை, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, மச்சான் எல்லாரையும் சந்திச்சதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். மறுபடியும் சொல்றேன், உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள், புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இது சாப்பிட்டுட்டு போங்க. சேலம் ஆர்ஆர் பிரியாணி ஐயா தமிழ்ச்செல்வன் ஐயா அவர்களும் பாலாஜி அவர்களும் உங்களுக்காக சுவையான உணவு இங்க தயார் செய்திருக்காரு. நீங்க வயிறார சாப்பிட்டுட்டு போகணும், சரிங்களா?
ஆர்ஆர் பிரியாணி எல்லாருக்கும் விருந்துண்டைக்கு வழங்கப்படுது. மட்டன் பிரியாணி எங்கட யூடியூப் சாக்கள் எல்லாம் சாப்பிடணும் பாருங்க.
வீடியோ ஓடித்தானே இருக்கு.
எப்படிப்பட்ட வாழ்க்கை அப்படித்தான் தெரியும்.
ஏன் வர்றதை விடுவானே.
எல்லாம் ரெக்கார்ட் ஆகிடும்.
அந்த மட்டன் எப்படி வெந்திருக்கு பாருங்க. என்ன
ஃபர்ஸ்ட் டைம் பண்ணதுக்கும் போன நிறைய வித்தியாசம்.